திருச்சிற்றம்பலம். தசகாரிய சங்கிரஹம். முதலில் தத்துவ ரூபம் என்பது 36 தத்துவங்களுடைய தொழிலை தனக்கு வேறாய் அறிதல். இரண்டாவது தத்துவ தரிசனம், அது தத்துவங்களை ஜடம் என்று அறிதல். மூன்றாவது தத்துவ சுத்தி, அவைகளை சிவஞானத்தினாலே தனக்கு அந்நியம் என்று அறிதல். நான்காவது ஆத்ம ரூபம், பஞ்ச மலங்களுக்கும் நீங்கி ஆத்ம ஞானம் என்னும் அறிவே வடிவு என அறிதல். ஐந்தாவது ஆத்ம தரிசனம், தனக்கு ஒரு செய்தியும் இல்லை என்று அறிந்து நிற்றல். ஆறாவது ஆத்ம சுத்தி, பெத்தத்தினும் முத்தியினும் சிவன் உபகரிக்கின்றான் என்று தன்னுடைய சுதந்திர ஹானியை அறிந்து சிவஞானத்திலே அழுந்தல். ஏழாவதாக சிவரூபம், ஆணவ மலத்திலே கிடக்கின்ற ஆன்மாவை சிவன் பஞ்ச கிருத்தியங்களை செய்து மலங்களை நீக்கி மோட்சத்திலே விடுவன் என்று திடமாய் அறிதல். எட்டாவதாக சிவ தரிசனம், சிவன் செய்யும் பஞ்சகிருத்தியத்தை ஆன்மா செய்யான் என்று அறிந்து ஆன்மாவை தரிசிப்பதில் நின்ற ஞானம். ஒன்பதாவது சிவயோகம், சிவசக்தி செய்யும் கிருத்தியமெல்லாம் சிவனுக்குச் சற்றும் இல்லை என்று அறிந்து சிவசக்தியை அன்றி தனக்கும் பிறருக்கும் சற்றும் செய்தியில்லை என்று தெரிந்து திருவருளோடு அழுந்துதல். பத்தாவதாக சிவபோகம், சிவத்தோடு இரண்டர சிவானந்தத்தை புசித்து வருதல். இந்த கட்டளை நூலை இயற்றியவர் அறுபான் மும்மை நாயன்மார்களில் ஒருவராகிய வாயிலார் நாயனார் பரம்பரையில் வந்தவரும் சுத்தாத்வித சித்தாந்த வைதிக சைவ பிரவர்த்தகாச்சாரியரும் மதுரை தமிழ்ச்சங்கத்து வித்வான்களில் ஒருவரும் சென்னை மெய்கண்ட சந்தான சபை அக்ராசனாதிபதியுமாகிய சித்தாந்த சரபம் அஷ்டாவதானம் பூவை கல்யாண சுந்தரர் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.